Hello guys, welcome to our channel. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நம்ம கோவில் போயிட்டு வரும்போது வாங்கின திங்ஸ் எல்லாம் அன்பாக்ஸ் பண்றது தான் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். நாங்கள் ஃபஸ்ட்டு வாங்கினது வந்து விநாயகர் வால் ஹேங்கிங் தான் வாங்கியிருக்கோம். அதுதான் இங்கே ஃபஸ்ட்டில் வச்சுருக்காங்க. இதோட கலர் காம்பினேஷனும் சூப்பராக இருக்குது, கலர்ஃபுல்லாகவும் இருக்குது. இது என்ன இருக்குது பார்க்கலாம் வாங்க. வாவ், இது பார்க்கறதுக்கே ரொம்ப நல்லா இருக்கு. வால் ஹேங்கிங் பெல் தான் நெக்ஸ்ட் இருக்கு. இதுதான் வந்து வால் ஹேங்கிங் பெல். இது பார்க்க நல்லா வெயிட்டாக இருக்குது, அழகாகவும் இருக்குது. இதில் வந்து ஃபிஃப்டீன் பெல் இருக்குது. இதில் இதோட சவுண்டு வந்து ரொம்ப நல்லா கேட்குது, லவுடாகவும் கேட்குது சவுண்டு. இதோட ப்ரைஸும் அஃபர்டபுளாக இருக்குது நம்மளுக்கு ரொம்ப. இங்கே பாருங்க, துளசி மாடம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. கலர் கலரிங் கலரிங் நல்லா கொடுத்துருக்காங்க, கலர்ஃபுல்லாகவும் இருக்குது பார்க்குறதுக்கு. இதோட ஃபினிஷிங்கும் நல்லா இருக்கு. அதுவும் இல்லாமல் இங்கே பார்த்தீங்களா, விளக்கு வைக்கிறதுக்கு மாடமும் கொடுத்துருக்காங்க.
அடுத்து என்னது?
அடுத்து என்ன இருக்கு பார்க்கலாம் வாங்க. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் முருகர் வால் கிளாக். இது பாருங்க, செம்மையா இருக்கு. அதுவும் இல்லாம நல்லா லுக்கா இருக்கு நம்மளுக்கு. ஒரு போட்டோவா அன்பாக்ஸ் பண்ணலாம். வாவ், வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இங்க பாத்தீங்களா, முருகர் முருகர் எப்படி இருக்காங்க பாருங்க. அது மட்டும் இல்லாம ஆறு படையும் சைட்ல கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, சுவாமி மலை, பழமுதிர்ச்சோலை, திருத்தணி, பழனி, திருச்செந்தூர், திருப்பரங்குன்றம். நடுவுல இருக்கிறது பழனி முருகர். ராஜ அலங்காரத்துல முருகர் ரொம்ப அழகா இருக்காரு, கம்பீரமா இருக்காரு பாத்தீங்களா. நான் இந்த விநாயகரை உங்களுக்கு ஹேங் பண்ணி காட்டுறேன் வாங்க.
அழகா இருக்கு பாருங்க.
இங்க பாத்தீங்களா எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க.